ஒரு கதை சொல்லட்டா சார்? ஒரு காடு, அமைதியான காடு. அந்த காட்டுக்கு ஒரு ராஜா இருக்கத்தானே வேணும்.
டேய் லூசு மாதிரி பேசாடா.
அந்த காட்டில் வாழ்ற எல்லா விலங்குகளுக்கும் ஒவ்வொரு ஆசை. மானுக்காசை, மீனுக்காசை, பானுக்காசை, இப்ப பவுடர் காசு. C, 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 தப்பு தப்பு தப்பு. வரதி வரதி பக்கமா வரதி.
ஐயோ கடவுளே,
இப்ப அந்த ராஜா பதவி யாருக்கு? Who is the king of the forest? அந்த காட்டால போற ராஜா பதவி யாருக்கு?
தெரியலடா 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 தெரியலடா.
சிங்கத்துக்கா, புலிக்குட்டிகளுக்கா, இல்ல குள்ள நரி கூட்டங்களுக்கா? இதுல நீங்க யாரு?
ஏமா
ஆள்றதுக்கும் வாழ்றதுக்கும் இடையிலான போராட்டத்துல இது பார்ட் 2.
இந்த தம்பிர வாழ்க்கையை இப்படியே நாசமாக்கிட்டேடா.
நான் இப்படித்தான், இதான் என்னோட லைஃப்.
வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா எனக்கு ஆண்மை தன்மையே இல்லை சார்.
நாட்டின் பல்வேறுபட்ட இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
எனக்கு விசுவாசமா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. துரோகம் பண்ணாம இருந்தாலே போதும்.
ஐயா, எந்த பிள்ளைய கொடுத்துருக்க ஐயா.
இன்னைக்கு யாழ்ப்பாணம், நாளைக்கு மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு.
ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்க சார், வெறும் விசாரணை கைதிகளே நாங்கள், குற்றவாளிகள் அல்ல.